அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தினம் ஒரு ஆலய பதிவுல இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலால எதை பற்றி பார்க்க போறோம்னா, குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய முருகன் எங்கே அமைஞ்சிருக்காரு தெரியுமா? இந்த முருகன் மட்டும் நீங்கள் கடற்கரையில் சென்று வழிபடலாங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகன் பார்த்தீங்கன்னா குருவாக பலரும் வணங்கி வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க. இந்த முருகனை பற்றி ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகனுடைய பெயருமே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டில் தடை ஏற்படுவது, பித்ரு தோஷன்னு செவ்வாய் கேட்கிற தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருந்து பாதுகாக்குதுங்க karungali malai. Karungali மாலையை நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடும் போது பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனை, சகோதரர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு அனைத்தும் நீங்குங்க. வாஸ்து குறைபாட்டால் ஏற்படும் பாதிப்புகளும் குறையுங்க. இது மட்டும் இல்லைங்க, கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கி தொழிலிடத்துல பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய தொழிலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. அதிகப்படியான லாபமும் உண்டாகுங்க. கருங்காலி மாலையை நீங்கள் வாங்க விரும்பினா எங்களிடம் பார்த்தீங்கன்னா கருங்காலி மோதிரம், பிரேஸ்லெட்டுன்னு மாலைன்னு நிறைய விதத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்ச கருங்காலி மாலையை வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை தெரிவிச்சு. தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான இடங்களாக தமிழகத்தில் மட்டுமே 6 இடங்கள் இருக்குதுங்க. 6 படை வீடுகளாக பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலைங்க. இந்த 5 படை வீடுகளுமே மலை மீது அமைஞ்சிருக்குதுங்க. திருச்செந்தூர் கோயில் மட்டும் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் அமைந்திருப்பது ஒரு தனிச்சிறப்புன்னே சொல்லலாங்க. படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கு இடம்தாங்க படை வீடினும். அதன்படி பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதம் செய்வதற்காக தான் தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்களுடன் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலாக அமைஞ்சிருக்குதுங்க. சூரபத்மன் என்ற அரக்கனை பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டியில தான் வைரவேல் கொண்டு வதை செய்த தினம்தான் கந்த சஷ்டி விழாவாகவும் சூரசம்ஹார விழாவாகவும் கொண்டாடுறோம். சூரபத்மனை வெற்றி கொண்டதால இங்கே இருக்கக்கூடிய கோயில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர்னு விளிக்கப்பட்டதாகவும், அதுவே பார்த்தீங்கன்னா பின்னால மருவி தான் செந்திநாதர்னு மருவி இருக்குதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா திரு ஜெயந்திபுரம் என்பதிலிருந்து திருச்செந்தூர் என்றாக சொல்லப்படுதுங்க. சிலப்பதிகாரத்துல குறிப்புகள் படி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் மட்டும் 2000 ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா முன்ன திருச்சிற்றவாய்னு அழைத்திருக்காங்க.
திருச்செந்தூர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் மட்டும் 9 அடுக்குகளை கொண்டு 150 அடி உயரத்தோட அமைச்சிருக்காங்க. முருகனுடைய இடது கையில பார்த்தீங்கன்னா தாமரை மலரும் ஜடாமுடியுடன் சிவயோகி போல காட்சியளிக்கிறாரு. முருகனுடைய பின்புறம் பார்த்தீங்கன்னா இடது சுவரில் தான் முருகனுடைய பூஜை செய்ததாக கூறப்படுகின்ற லிங்கமும் அமைஞ்சிருக்குதுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பூஜை செய்த பின் தான் லிங்கத்துக்கு, பின்னர் தான் முருகனுக்கு பூஜை செய்யப்பட்டது. சூரனை வதம் செய்த முருகன் 4 கைகளுடன் சிவபூஜை செய்த ஜடாமுடியுடன் தான் தவக்கோலத்துல காட்சியளிப்பாராம். அவருடைய தவத்தை கலைத்து விடக்கூடாதுன்னு தாங்க அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாதுங்க. மூலவர் வந்து தெற்கு நோக்கி காட்சியளிக்கிறாரு. கந்த சஷ்டி விழாவில் பார்த்தீங்கன்னா கடைசி நாள் தாங்க தங்க ஊர் பெண் தெய்வானியை திருமணம் செய்வதற்காகத்தான் போர் முடித்து முருகனுமே முக்கிரத்தை குறைக்கக்கூடிய விதமாக முருகன் மீது பக்தர்கள் வந்து மஞ்சள் நீரேற்று விளையாடு நடத்தப்படுதுங்க. திருச்செந்தூர்ல கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு இன்னொரு காரணமும் இருக்குதாங்க. சில முனிவர்கள் பார்த்தீங்கன்னா உலக நலனை காக்கத்தான் ஒரு புத்திரன் வேணும்னு கருதி ஐப்பசி மாதம் அமாவாசையில தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்திருக்காங்க. கோயிலை காலையில் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு முதல் இரவு 9 மணி வரையும் திறந்திருக்குங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா 9 கால பூஜைகள் நடத்தப்படுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தினமுமே மதிய உச்சக்கால பூஜை முடிந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் பாலும் அன்னம் எடுத்துக்கொண்டு வந்து மேலதாளத்துடன் போய் தாங்க கடலை கரைக்கப்படுதுங்க. இதற்கு தான் கங்கை பூஜைன்னு சொல்லப்படுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மக்கள் அனைவருமே புத்தாடை அணிந்து கொண்டாடுவது வழக்கங்க. ஆனால் இதே போல் பார்த்தீங்கன்னா இந்திரன் வந்து மகளாக இருக்கக்கூடிய தெய்வானையை முருகன் மனம் பிடித்தது காரணமாகத்தான் இந்திரனுக்கு புத்தாடை எடுத்து தருவதாக நம்பப்படுது.
இந்த
கோவில் முருகனை நீங்கள் வழிபட்டீங்கன்னா போதுங்க, குழந்தை வர அருளக்கூடிய முருகனாக காட்சியளிக்கிறாரு. வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடியும் பால்குடமும் அபிஷேகம் இறைவனுக்கு படைக்கிறாங்க. தங்கத்தேர் ஊர்வலன்னு சந்தன காப்பு அபிஷேகம் செய்து வர்றாங்க. பக்தியுடன் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய மனக்கவலையிலிருந்து விடுபட முடியும்னு மக்களுடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. கந்தசஷ்டி விரதம் இருந்தால் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமண பாக்கியம் உண்டாகணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியினுடைய கிருபையால் குழந்தை பேறு கிடைப்பதாக நம்பப்படுது. நாளை கிணற்றுக்குமே சூரசம்ஹாரத்துக்கு ஒரு தொடர்பு இருக்குதாங்க. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா முருகனுமே தனது கோபத்தை தணிக்க தனது வேலால தாங்க வேகமாக தரையை குத்திய போது பீறிட்டு வந்த நீர் தாங்க நாழி கிணறு இருப்பதாக சொல்லப்படுதுங்க. சூரபத்மனுடனான போரின் போது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தான் முருகனும் தனது வேலால இந்த கிணற்றை உருவாக்கியதாகவும் சொல்லப்படுது. கடல் பரப்பை விட கீழே இருக்கக்கூடிய இந்த நாழி கிணற்று பார்த்தீங்கன்னா ஊறக்கூடிய நீர் வந்து கடல் மண்ணினால் வடிகட்டப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் உருவெடுக்குதுங்க.
நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வழிபடுவதாக இருந்தீங்கன்னா இப்படி சென்று வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க முருகப்பெருமானுமே. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் படை வீடாக தாங்க திருச்செந்தூர் திருத்தலம் அமைஞ்சிருக்குது. கடற்கரையில் அமைந்த ஒரே தலமும் இதுதாங்க. மற்ற ஊர்களில் அமைந்துள்ள கடலை இருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாதுங்க. இந்த கடல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்காகவே சிவபெருமானை உருவாக்கியதுன்னு திருப்புகழ்ல அருணகிரிநாதரும் குறிப்பிட்டிருக்காருங்க. பாலன் தேவாராய சுவாமிகளும் திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழில் எழுதிய வெற்றிமாலை கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமான் நேரில் வந்து அருள் புரிந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. பலரது பிரச்சனைக்கு பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்லுவது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் சென்று வழிபாடு செய்வதுதாங்க. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட்ட வேண்டும்னோ திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி என்ன செய்யணும் தெரிஞ்சுக்கொண்டு நீங்கள் சென்று வழிபட்டாலே போதுங்க. உங்களுடைய தலையெழுத்து மாறி வாழ்வில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறையன்னு பலரும் சொல்லியிருப்பாங்க. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டால் அளவில்லாத பலன்களை பெற முடியும் என்பது நாம் இனி தெரிஞ்சுக்கலாங்க. வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் கூட அந்த பிரச்சனை நீங்கணும்னா, மகிழ்ச்சி கிடைக்கணும்னா வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் தாங்க முருகப்பெருமானுமே. முருகனை வழிபடுவங்க உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்கணும், கஷ்டம் தீர, தோஷங்கள் நீங்குவதுன்னு பலருமே நீங்கள் திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபடுவீங்க. திருச்செந்தூர் சென்று வரக்கூடிய அனைவருக்குமே பிரச்சனைகள் தீர்ந்து விடணும், தலையெழுத்து மாறிவிடுன்னு சொல்லவும் முடியாதுங்க. திருச்செந்தூர் சென்று ஒன்றும் நடக்கவில்லை புலம்புறவங்களும் இருப்பீங்க. திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி நீங்கள் இப்படி சென்று வழிபட்டு பாருங்க. திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வதற்கு முக்கியம் இல்லைங்க. முருகனை நம்மை காண வேண்டும் என்பது தான் முக்கியமாக. திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா செல்வதற்கு முன்னாடி முதல்ல நம்முடைய உடலையுமே மனதையும் தயார்படுத்திக்கோங்க. வீட்டில் உள்ள முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடியே விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேச வேண்டுங்க. நமக்கு எத்தனை மனக்குறை இருந்தாலும் தேவைகள் கவலைகள் இருக்கலாங்க. ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை விட முருகனிடம் மனம் விட்டு பேசுங்க. மனதார நீங்கள் முருகனை அழைத்தா நீயே துணைன்னு முருகனிடம் அன்பாக வேண்டுகோள் இடுங்க. திருச்செந்தூருக்கு போனதும் முதல்ல நீங்கள் நாழி கிணற்றுல குளித்துக்குங்க. அதன் பின்னாடி தான் கடல்ல நீராடணுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடைவீதியில் அமைந்திருக்கக்கூடிய துண்டுகை விநாயகருக்கு சிதறுக்காய் விட்டு வழிபடணுங்க. திருச்செந்தூர்ல இருந்து 20க்கு மேற்பட்ட சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குதுங்க. அங்கு சென்று வழிபடணுங்க. பிறகுதான் நீங்கள் முருகன் கோவிலுக்கு வந்து மூலவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியமே சண்முகரையுமே வழிபட செய்யணும். அதற்கு பின்னர் பார்த்தீங்கன்னா முருகன் சன்னதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பஞ்ச லிங்கங்களையும் வழிபடணுங்க. அங்கு வழிபட்ட பிறகுதாங்க வெளி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரை வழிபடணும். கோவிலை வலம் வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிய பிறகுதாங்க அங்கு சச்சகளுடன் பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை கேட்டு பெற்றுக்கோங்க. பன்னீர் இலையில பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 நரம்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த இலையில வைத்து கொடுக்கக்கூடிய விபூதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய தன்னுடைய பன்னிரு கைகளால் பக்தர்களுக்கு பிரசாதத்தையுமே அருளையும் வாரி வழங்குவதாகவும் சொல்லப்படுதுங்க. பிரகாரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்துல காட்சி தருவார். அவரை வழிபட்டீங்கன்னா எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கி விடுங்க. அதே போல மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.